இன்னைக்கு நம்ம இன்ஃபெக்ஷன்ஸ், காமன் இன்ஃபெக்ஷன்ஸ் பற்றி பேசலாம். இந்த செக்மெண்ட்டை நான் வந்து HPV இன்ஃபெக்ஷன் பற்றி பேசணும்னு நினைக்கிறேன். HumanPapillomavirus infection. கர்ப்பப்பை வாய் வரக்கூடிய கேன்சர் வந்து முழுமையாக தவிர்க்கக்கூடிய ஒரு கேன்சர். இது வரைக்கும் உலகத்தில் தவிர்க்கக்கூடிய கேன்சர்னு எதுவுமே இல்லை. கேன்சர்னு என்னைக்காச்சும் ஒருத்தருக்கு வர வேண்டி இருந்ததுன்னா அது வருது. ஒரு வைரஸ்னால வரக்கூடிய ஒரு கேன்சர்னு பார்த்தீங்கன்னா இந்த கர்ப்பப்பையுடைய வாய்ப்பகுதி, அதாவது இது கர்ப்பப்பை, இது கர்ப்பப்பையுடைய வாய்ப்பகுதி. இந்த வாய்ப்பகுதியை உங்களால் பார்க்க முடியாது. இந்த வாய்ப்பகுதியை உங்களுடைய மகப்பேறு மருத்துவரால் வந்து பார்க்க முடியும். அதை பார்க்கும்போது அதுக்கு ஸ்பெக்குலம் எக்ஸாமினேஷன்னு சொல்லுவாங்க. பாப்ஸ்மியர் அப்படிங்கிற அதில் இருக்கக்கூடிய அந்த சளி மாதிரி இருக்கக்கூடிய ஒரு திரவத்தை ஒரு டெஸ்ட் பண்ணி அனுப்புவாங்க. மூன்று வருடங்களுக்கு ஒரு முறை இந்த பாப்ஸ்மியர் டெஸ்ட்டுக்கும் இந்த இந்த ஃபிசிக்கல் எக்ஸாமினேஷனுக்கும் வந்து லேடிஸ் போகிறது ஒரு பர்டிகுலர் ஏஜ் குரூப்க்கு அப்புறமா வந்து நல்லது. இது கூடவே வந்து பத்து வயதுக்கு மேற்பட்ட பெண்கள், இப்போ நம்ம சின்ன குழந்தைங்க பிறக்கும்போது என்ன பண்ணுறோம், நம்ம அவங்களுக்கு டிபிடி தடுப்பூசி போடுறோம், பிசிஜி வேக்சின் போடுறோம், போலியோ வேக்சின் போடுறோம். இதெல்லாம் யாரும் எல்லாருக்குமே தெரியும் அதை போடணுன்ட்டு. ஆனால் அதோட வேக்சினேஷன் பற்றி மறந்து போயிடுறோம். பத்து வயதுக்கு மேலே நம்மளுடைய நேஷ்னல் இம்யூனைசேஷன் ஸ்கெட்யூல் அப்படின்னு நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் பத்து வயதுக்கு மேற்பட்ட பெண்களுக்கு இந்த HPV வேக்சினேஷன் அப்படிங்கிறது எந்த வயதில் அவங்க போடுறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி இரண்டு வேக்சின், அல்லது ஒரு ஒரு வயது தாண்டி போச்சு அப்படின்னா வந்து அவங்களுக்கு மூணு வேக்சின் தேவைப்படும். ஸோ முதல் மாதம் ஒரு வேக்சின், இரண்டு மாதங்கள் கழித்து இன்னொரு வேக்சின், அப்புறம் நான்கு மாதங்கள் கழித்து அடுத்த வேக்சின். ஏறக்குறைய தொண்ணூத்தைந்து சதவிகிதம் வரக்கூடிய இந்த கருப்பை வாய் புற்றுநோய் என்பது இது போடக்கூடியதன் மூலமாக தடுக்க முடியும். இப்போ நான் ரொம்ப க்ளீனாக தான் இருக்கேன் டாக்டர், எனக்கு வந்து எந்த இன்ஃபெக்ஷனும் எனக்கு வராது அப்படின்னு யாரும் வந்து சொல்ல முடியாது. உடல் உறவில் இருக்கக்கூடிய அனைத்து பெண்களுக்கும் இந்த HPV virus அப்படிங்கிறது வந்து அந்த உடல் உறவின் போது உள்ளே நுழைந்து அந்த இடத்துல புண்ணை ஏற்படுத்துறதோ, சேஞ்சஸ் ஏற்படுத்துறதோ, ப்ரீ கேன்சரஸ் கண்டிஷன்ஸ்க்கோ வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது கேன்சருக்கு முன்னாடியே. இதில் என்ன நீங்கள் யோசிக்கணும் அப்படின்னா, ஒருத்தர்கிட்ட போய் பார்க்கும்போது அதில் கே புண்ணு இருக்குது உங்களுக்கு அப்படின்னா பயப்பட வேண்டாம். ஆனால் ஒன்று மாத்திரம் ஞாபகம் வச்சுக்கணும், எல்லா வகையான கர்ப்பப்பை வாய் புற்றுநோய்களும் புண்ணுலேருந்து தான் ஆரம்பிக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் நேரடியாக யாருக்குமே கேன்சர் வராது. ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே ஏதோ ஒரு பிரச்சனை உள்ளே இருந்து உடம்பு நமக்கு டைம் கொடுக்குது, நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு டைம் கொடுக்குது, நம்ம டெஸ்ட்டுக்கு போய் அதை கண்டுபிடிக்கணும், இல்லைன்னா வராமல் இருக்கிறதுக்கு வேக்சின் போடணும்.
எல்லா புண்ணுமே கேன்சராக மாறுமா? மாறாது. ஆனால் கேன்சர் எல்லாமே புண்ணுலேருந்து தான் ஆரம்பிக்குதா? ஆமாம். ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்பை மாத்திரம் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு எந்த வகையான புண்ணாக இருந்தாலும் physical examination, speculum examination, history taking, அந்த இடத்துல பேப்ஸ்மியர் பண்ணுறது, அந்த இடத்துல புண் இருந்தது அப்படின்னா அதை குணப்படுத்தக்கூடிய சிகிச்சை பண்ணுறது, இது மூலமாக இந்த வகையான விஷயங்களை ருட்டீன் செக்கப். நம்ம வருஷத்துக்கு ஒரு தடவை நல்ல புடவை வாங்க மாட்டோமா? அந்த மாதிரி வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு ஃபிசிக்கல் எக்ஸாமினேஷன் போகிறதுங்கிறத நம்ம வந்து ஒரு பழக்கமாக வந்து வச்சுக்கணும். பிரெஸ்ட் எக்ஸாமினேஷன், ஃபிசிக்கல் எக்ஸாமினேஷன் இதெல்லாம் வந்து நார்மல். வெளிநாடுகளில் இது வந்து சகஜமாக நடக்கக்கூடியது. ஒரு பல்ல போய் செக் பண்ணிக்கிறது. இங்கே நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா பிரச்சனை இருந்தால் தான் டாக்டர்கிட்ட போவோம். தலை வலிச்சதுன்னா போவோம், பீரியட் சரியாக வரலன்னா போவோம், இன்ஃபெக்ஷன் இருந்ததுன்னா போவோம், யூரின் போகிற இடத்துல அரிப்பு இருந்ததுன்னா போவோம், இல்லைன்னா வந்துட்டு குழந்தை இல்லைன்னா போவோம், இல்லை கட்டி இருந்ததுன்னா போவோம். ஏதோ ஒரு ப்ராப்ளமோடு தான் நம்ம வந்து டாக்டர்கிட்ட வந்து எப்போவுமே செக்கப்புக்கு போகிறோம். அந்த காலமெல்லாம் போயிடுச்சு. இப்போ நீங்கள் பார்க்க வேண்டியது வந்து ப்ரிவென்டிவ் ஹெல்த் கேர். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பெண்கள் எண்பது தொண்ணூறு வயதுகள் வரை நல்லா இருக்காங்க, நல்ல உயிரோட நல்ல ஹெல்த்தியாக வந்து அவங்களால இருக்க முடியும். ஸோ இந்த ஃபேஸில் அவங்க வந்து அவங்களுடைய ஹெல்த்தை ரொம்ப பார்த்துக்கிறதுக்குன்றதுக்கு வந்து மெடிக்கல் கேர் ஃபெசிலிட்டிஸை நாடி அவங்களுடைய மகப்பேறு மருத்துவரிடமோ இல்லை சிறப்பு பெண்கள் நல மருத்துவர்கிட்டயோ போயிட்டு காமன் செக்கப்ஸ் பண்ணாலே நிறைய விஷயங்கள்லேருந்து அவங்க வெளியே வந்துட முடியும். All the best for a healthy life.